என் பேர் கந்தசாமி. நான் வந்து இந்த பொன்னமராவதியில் ஒரு பேக்கரியில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப 10 வருஷமாக வேலை பார்த்து இப்போ எனக்கு வயசு 60 72 வயசு ஆயிடுச்சு. எனக்கு இப்போ வேலை பார்க்க முடியல, வீட்டாளாக இருக்கிறேன். கணவன் மனைவி 2 பேர் மட்டும்தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ வந்து என்னுடைய மனைவியினுடைய உழைப்பில் தான் இப்போ நான் இருந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இட்லி கடை வச்சு அங்கே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதோ 10-50 கிடைக்கும். இதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்கிறோம். இந்த கலைஞர் வீடு எங்களுக்கு வீடு மோசமாக இருந்துச்சு. கலைஞர் வீடு எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தோம். அது அப்போ போட்டு தரேன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அந்த வீடு எங்களுக்கு அலாட்மெண்ட் ஆயிடுச்சு. அந்த எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். ஆதார் அட்டை, ஐடியா, இந்த கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே கொண்டு போய் கொடுத்தோம். பட்டாசு அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து அந்த பட்டாவை கொண்டாந்து அந்த கிளார்க்கர் இங்கே கொண்டாந்து கொடுத்து விஏவிட்ட போய் 4 மால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அவர் சொன்னார். எங்களுடைய பத்திரத்தில் கூட 4 மால் இருக்கே சார், அப்படியே அதுக்கு வாங்கிட்டு வர சொல்கிறீங்க அப்படின்னு கூட நான் கேட்டேன். அப்படிங்கிற போது அவர் அவர்கிட்ட போய் அவர் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்க போட்டு கொடுத்தா தான் நாங்கள் அதை பண்ணி கொடுக்க முடியும், இல்லாட்டி முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்கே போய் அவர்கிட்ட கேட்கும் பொழுது விஏஓட்ட கேட்கும் பொழுது அவங்க வந்து எங்களுக்கு 3000 ரூபா எங்களுக்கு காசு வேணும், அப்போ தான் நாங்கள் போட்டு கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
யாருக்கிட்ட கேட்டீங்க?
அதனால நான் பேசாமல் வந்துட்டேன். வந்த பிறகு நான் வந்து நமக்கு கொடுக்க முடியல, சரி வந்தாலும் வருது வராட்டி போயிட்டு போகுது அப்படின்னு நான் பேசாமல் இருந்துட்டேன். அதுக்கு முன்னாடி கிளார்க்கரு 2 ஒரு ட்ரிப்பு வீட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும், அது விஏஓட்ட வந்து 4 மால் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் காலதாமதம் ஆயிடுச்சுன்னா சொன்னால் நாங்கள் வேறு ஒருத்தருக்கு மாற்றி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போனாங்க. அதையும் நாங்கள் இப்போ நம்ம போய் என்ன கேட்டாலும் அந்த காசு தான் கேட்பாங்க, நமக்கு கொடுக்க முடியாது, கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காட்டி போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் பேசாமல் இருக்கோம் சார். அதாங்க.
உங்களுக்கு என்னங்க பண்ணணும்?
என்னங்க?
உங்களுக்கு என்ன பண்ணணும்?
வீடு தான் கட்டணும்.
வீடு வேணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறோம். இந்த காசெல்லாம் எங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது சார். அப்படி அந்த காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணி ஒரு சின்ன இந்த ஹாஸ்பிட்டல் மாதிரி கூட போட்டுருவோம், போட்டு கூட கட்ட முடியும் எங்களால். அதோடு இல்லாத அளவுக்கு நாங்கள் கணவன் மனைவி வயசான காலத்தில் நாங்கள் இருக்கும்போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
நாங்கள் வீடு கேட்டிருந்தோம்,
ஐயோ,
சென்று.
ஃப்ரீயாக வீடு கேட்டிருந்தோம், கலைஞர் வீடு. அதனால வந்து விஏ வந்து எங்கள்கிட்ட ஒரு 3000 ரூபா காசு கேட்டாங்க. அதனால எங்களால் 4 மால் போட்டு கொடுக்க, அதனால எங்களால் கட்ட முடியல.
4 மால் போட்டு கொடுக்குறேன்.
அதை கொடுக்கவும் வசதி இல்லை. தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த கலைஞர் வீடு கட்டி கொடுக்கவும் வேண்டி.